ஆசைகள் எப்போ அடங்கும் தெரியுமா? நீங்கள் வந்து நிறைய அனுபவிச்சுட்டா, நிறைய பெண்களை அனுபவிச்சுட்டா, நிறைய பெண்கள் வந்து நிறைய ஆண்கள் தன்னை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னா ஆசை அடக்கிடலாம். அனுபவிச்சு அனுபவிச்சு ஆசை அடக்கிடலாம், அனுபவிச்சுட்டே போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அது வந்து ஆசை அடக்க முடியாது. அப்போ இன்னும் பெருகிட்டே இருக்கும், அந்த ஆசை இன்னும் பெருகிட்டே இருக்கும். அதுபோல் ஆசை அடக்கணுங்கிறதுக்காக அனுபவிக்காமலே இருக்கக்கூடாது. ஒரு துறவு வாழ்க்கை, பிரம்மச்சரியா, முற்றும் துறந்த முனிவரா, இது வந்து உனக்கு வந்து ஒரு ஏக்கத்தை கொடுக்கும். ஐயோ வாழ்க்கை அனுபவிக்க மாட்டேங்கிறோமே, வயசாகிட்டே போதே, முதுமையை நோக்கி போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஏக்கம், ஏமாற்றத்தை கொடுக்கும். அதனால் ஆசையை அழிக்க, அப்போ ஆசை அடக்கணும்னா கட்டுப்பாடுகளுடன் அதை அனுபவிக்க வேண்டும், உண்மையாக இருக்கணும். இப்போ நிறைய ஒரு ஆண் வந்து தனது ஆசை அடக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பெண்களோட போகிறான் அப்போனா அந்த ஆசையை அடக்க முடியாது. இன்னும் அது தூண்டப்பட்டுக்கிட்டே இருக்கும், பேராசை அது. அப்போ அந்த ஆசையை அடக்கணும்னா உன் மனைவிக்கு நீ உண்மையாக இரு. ஒரு பெண் வந்து தனது ஆசையை அடக்கணும்னா பல ஆண்கள் தன்னை அனுபவித்துவிட்டால் அவளது ஆசையெல்லாம் அடங்கிடுமா அப்படின்னா அது இன்னும் பெருகி பெரிய நெருப்பாக எரியும், காட்டுத்தீ போல எரியும். அதனால் அப்படியெல்லாம் ஆசை வந்துக்கிட்டே இருக்கும். என்னடா இது வர வர கடைசியில் உடம்புல நோய் வந்துடும், ஒத்துக்காது. ஆனால் ஆசை மட்டும் பெருகிட்டே இருக்கும். நோய் வந்துருச்சுன்னு வச்சுங்க, அவ்வளோதான். ஆசை மட்டும் அதிகமாக இருக்கும், பேராசை அதிகமாகிட்டே இருக்கும். ஆனால் வந்து உடம்பு ஒத்துழைக்காது. அதனால் ஆசையை அடக்கணும் அப்படின்னா உண்மையாக இருக்கணும். முதல்ல ஆசையை அனுபவிக்கணும்னாலே உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருந்தால் தான் நீ ஆசையை அனுபவிக்க முடியும். நீ உண்மையாக இல்லாமல், உண்மையாக இருந்தால் ஒருத்தருக்கு உண்மையாக இருக்கணும். ஒரு கணவனுக்கு உண்மையாக இருக்கும். உனக்கு பிடித்தவர்களுக்கு நீ உண்மையாக இரு. பிடிக்கலையா விவாகரத்து பண்ணிட்டு போயிடு. பிடிச்ச இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்க, அவங்களுக்கு உண்மையாக இரு. எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணிக்கலாம், ஒரே டைமில் இல்லை. ஒருத்தர்கிட்ட விவாகரத்தை, ஆனால் ஒருத்தர்கிட்ட உண்மையாக இருக்கணும். நீ யாரை கல்யாணம் பண்ணிக்கிறியோ அவங்களுக்கு நீ உண்மையாக இரு. பிடிக்கலன்னா இல்லை இன்னொருத்தரை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இவங்கள டைவர்ஸ் பண்ணிட்டு அவங்ககிட்ட போ, ஆனால் அவங்களுக்கு உண்மையாக இரு. வசிக்கிறவர்களோடு உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருந்தால் மட்டும்தான் அந்த உணர்ச்சிகள் அடங்கும். நீ அனுபவிக்க அனுபவிக்க ஆசைகளை அனுபவித்து அதை ஆசை அடக்கிவிட வேண்டும். பல பெண்களை அனுபவித்து விட வேண்டும், பல ஆண்கள் தன்னை அனுபவிக்க வேண்டும். அப்படி தான் ஆசை அடக்கிடலாம். ஆடம்பரமாக எல்லா இந்த உலகத்தில் கிடைக்கிற எல்லா இன்பங்களையும் அனுபவித்து விட வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு போக போக கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா ஆசை பேராசையாக போய் அதை பேராசையாக மாறிடும். அப்புறம் ஏக்கம், அதெல்லாம் அனுபவிக்க முடியாமல் உடம்புல நோய் வந்துடும். அதனால் உண்மையாயிரு. உன் மனைவிக்கு நீ உண்மையாயிரு, உன் கணவனுக்கு நீ உண்மையாயிரு. அப்போ ஆசைகள் அடங்கிவிடும், அன்புக்கு அடங்கிவிடும். உண்மைதான் அன்பு. அன்புங்கிறது என்னது? உண்மைதான். அப்படி இருக்கும்போது இப்போ எப்படி அடங்குது பாருங்க. இப்போ வந்து ஒரு மனைவிக்கு நீ உண்மையாக இருக்கப்பா. அப்படி இருக்கும்போது அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். அப்போல்லாம் நீ உடலுறவு வச்சுக்க மாட்ட. அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், மாதம் 3 நாள் பீரியட்ஸ் வரும், அந்த வலியில் இருப்பா. அப்போல்லாம் நீ வந்து உடலுறவு வச்சுக்க மாட்ட. ஏன்னா நீ அவளுக்கு உண்மையாக இருக்க, அவளுடைய உடல்நிலையில் அக்கறையாக இருக்க. அவளுக்கு எது சந்தோஷமோ அதுதான் உன்னுடைய சந்தோஷம். அவளை துன்புறுத்தி இன்பம் காணுகிற மனநிலை உனக்கு இருக்காது.
அப்போது அந்த நீ உனது உடலுறவு கொள்ள வேண்டிய காமத்தை கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்பு எப்போ வருது அப்படின்னா, அவளுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படிங்கும்போது தான். அந்த மனைவிக்கு உண்மையாக இருக்கணுங்கும்போது தான். அவள் உடம்பு சரியில்லையா, அல்லது இப்போ நிறை மாத கர்ப்பிணி, அப்போல்லாம் எதுவும் உடலுறவு வச்சிக்கூடாது, அப்போ பயங்கர உடம்பு, இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு, பச்சை உடம்புக்காரி, இன்னொரு 3-4 மாதத்துக்கு எந்த உடலுறவும் வச்சுக்கூடாது, அது உடம்புக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு மனைவிக்கு நீ உண்மையாக நேசிக்கும் போது, அவளுடைய உடல்நலனில் உனக்கு அக்கறையாக இருக்கும்போது, நீ உடலுறவு உனது ஆசைகளை கட்டுப்படுத்தியே ஆக வேண்டும். அது அவளுடைய உடல்நலன் தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கும்போது உன்னுடைய காமம் அங்கு காமம் என்பது பெரிதாக இல்லை. அப்போ அந்த இடத்துல உண்மையாக இருக்கும்போது தான் உனக்கு இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் கிடைக்குது. இன்னொன்று, அவள் விருப்பப்பட்டாதான் நீ போவ. ஒரு மனைவி விருப்பப்பட்டாதான் நீ போவ, அவ கூட உடலுறவு வச்சுப்ப. அவளுக்கு விருப்பம் இல்லைன்னா விலகிடுவ. அப்போ அங்கெல்லாம் நீ கட்டுப்பாடுகளை கற்றுக்கொள்கிறாய். அந்த காமம் என்பது அங்கு கட்டுப்படுத்தப்படுகிறது இயற்கையாக. அவளுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும்தான். அவளுக்கு விருப்பம் இருந்தால் கூட உனக்கும் விருப்பம் இருந்தால் தான் நீ பண்ணுவ. இப்படி ரெண்டு விருப்பங்களும் சேர்ந்தால்தான் அங்கே இருவரும் சம்மதித்தால் தான் அது உடல் உறவு. அப்போ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட நீ அவளோட, ஒரு மனைவி உடம்பு சரியில்லைன்னா நீ பண்ண முடியாது. அதுபோல் கணவன் உடம்பு சரியில்லைன்னா மனைவிக்கு அந்த ஆசை வரக்கூடாது. அவன் உடல் நலன் தான் முக்கியம். இந்த மாதிரி ஒருவருக்கு உண்மையாக இருக்கும்போது இந்த காமத்தை இயல்பாகவே அங்கே கட்டுக்குள் வந்து விடுகிறது, கட்டுப்பாட்டிற்குள் வந்து விடுகிறது. காமம் என்பது கட்டுப்பாட்டிற்குள் வந்து விடுகிறது. எவன் வந்து அந்த காமத்தை கட்டுப்படுத்த முடியாமல் இருப்பான் தெரியுமா? உண்மையாக இல்லாதவன் தான். மனைவிக்கு உடம்பு சரியில்லையா, உடனே வேற எவளையா போய் தேடிப்போம். அல்லது உடம்பு சரியில்லைன்னா கூட பரவாயில்ல, உடலுறவுக்கு சம்மதின்னு சொல்லுவான். உன் உடம்பை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு உடலுறவு தான் முக்கியம். அதனால் நீ வந்து இப்போ தான் புள்ள பற்றியா, அதெல்லாம் இந்த கொடுமைலாம் நடந்திருக்கு, நிறைய நடந்துக்கிட்டு கூட இருக்கும். புள்ள பத்திருப்பாங்க, அந்த பிறப்புறுப்பெல்லாம் ரணமாக இருக்கும், புண்ணாக இருக்கும். அப்போ கூட உடலுறவு வச்ச கொடுமைலாம் கடந்த காலத்துலையும் நடந்தது, இப்போ கூட நடந்துகிட்டு இருக்கலாம். காரணம் உண்மையாக இல்லை. நீ அவங்க உடல் நலன் தான் உனக்கு முக்கியம்னு உனக்கு தோணலை, உனக்கு உடலுறவு தான் முக்கியம். அல்லது இப்போ வந்து இப்போ தான் வந்து மனைவி ஊருக்கு போயிருக்கா, உடம்பு சரியில்லாமல் இருக்கா, அப்போ வேற எவ்வளோ தேடி போகிறது. அல்லது ஆரோக்கியமாக, அப்படிப்பட்டவங்க ஆரோக்கியமாக இருக்கும்போது கூட, மனைவி ஆரோக்கியமாக இருக்கும்போது கூட வேற ஒரு பொண்ணை தேடி போவாங்க. அல்லது கணவன் ஆரோக்கியமாக இருக்கும்போது கூட ஒரு பெண் வேற எவனையாக தேடி போவாள். அல்ல கணவன் உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தாலும் வேற எவனையாக தேடி போவாள். இது வந்து அப்போ உண்மையாக இல்லை. அதனால தான் உன்னுடைய ஆசைகளை உன்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. நீ உண்மையாக இருந்தால் இது போன்ற சமயங்களில், உடம்பு சரியில்லாத போது, விருப்பம் இல்லாத போதெல்லாம் காமம் கட்டுப்படுத்தப்படுகிறது. காமத்தை கட்டுப்படுத்தணும்னா உண்மையாக இரு. ஆசையை கட்டுப்படுத்தணும்னா உண்மையாக இரு. ஒருவருக்கு உண்மையாக இருக்க வேண்டும். அப்போதான் ஆசை அடங்கும். அன்புக்கு தான் அடங்குமே தவிர நீ ஆசையை அன்பு இல்லாமல் அதை அடக்கிடலாம். யாரு கூட எனக்கு வாழ்க்கை, எனக்கு பொண்டாட்டியே தேவையில்ல, உறவுகளே தேவையில்ல, மனுஷங்களே தேவையில்ல, நான் தனியாக இருக்கேன், என் ஆசையை அடக்கிடலாம் அப்படின்னா அடக்க முடியாது. உனக்குள்ளே அது அமைதியாக இருக்கும், எப்போ வேணாலும் எந்திரிச்சு வரும். அதுபோல் நிறைய அனுபவிச்சுட்டா அப்போ அடங்கிடும். நிறைய இருக்கிற எல்லாத்தையும் எல்லா எல்லா பெண்களையும் எல்லா ஆண்களையும் அனுபவிச்சுட்டா ஆசை அடங்கிடுமா, காமம் அடங்கிடுமான்னு அடங்காது, வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் கடைசியில் என்ன ஆகுதுன்னா நோய் வந்துக்கிட்டே இருக்கும், ஆசை வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அனுபவிக்க முடியலையேங்கிற ஏக்கம், கோபம், ஒரு ஏமாற்றம், அவமானம், அது மாதிரி போகுது. அதனால் நீ உண்மையாக இருந்தால் ஆரோக்கியமாக இருப்பப்பா. ஆசையை அனுபவிப்பதற்கான ஆரோக்கியம் எப்போ உண்மையாக இருக்கும்போது தான். நீ நிறைய அனுபவிக்கணும், எல்லா பெண்களையும் அனுபவிக்கணும், எல்லா ஆண்களும் நம்மளை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த மனப்பான்மை இருக்குல்ல, இது கடைசியில் என்ன ஆகுதுன்னா நோயை உருவாக்கிறோம். அப்புறம் ஆசையை அனுபவிக்க முடியாத நிலைமைக்கு நீ போயிடுவ. நோய் வந்துருச்சுன்னா ஆசையை அனுபவிக்க முடியாது. அதே நேரத்தில் நீ உண்மையாக இருந்தன்னா ஆசையை அனுபவிப்பதற்கான அந்த ஆரோக்கியம் உன்கிட்ட இருக்கும். நீ உண்மையாக இருக்கணும். அவங்களுடைய உடல் நலன் தான். மனைவியை நீ உண்மையாக நேசிக்கணும், கணவனை உண்மையாக நேசிக்கணும். அவங்க உடல் நலன் தான் முக்கியம். இப்போ சில பெண்கள் நினைக்கலாம், அவன் கணவனுக்கு காய்ச்சல் இருக்கும், அவனுக்கு விருப்பம் இல்லை, அப்போ பெண்கள் நினைக்கலாம் கட்டாயப்படுத்துவாங்க, இல்லை வா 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 அப்படின்னு அப்படிப்படுத்துகிற கொடுமையும் இங்கே நடக்குது. அதனால் கொடுமைகள் பொதுவானது. அப்படி இருக்கும்போது அந்த அந்த உண்மை இருக்குல்ல, உடம்போட ஆரோக்கியம், அவங்க சந்தோஷமாக வரணும், ரெண்டு பேரும் சந்தோஷமாக சேரணும். ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, ஒருத்தருக்கு மனசு சரியில்லை, ஒருத்தருக்கு வந்து இப்போ தான் போய் பீரியட்ஸ் வந்துருக்கு மனைவிக்கு, இப்போ தான் குழந்தை பெற்றிருக்காங்க, பிரணமாக இருக்கும், அப்போ தகுதியானவங்க இல்லை, வீக்காக இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க உடல் நலனில் அக்கறையோடு இருக்கிற ஒருவருக்கு காமம் கட்டுப்படுத்தப்படுகிறது இயற்கையாக. உண்மையாக இருக்கிறதுங்க என்னது தெரியுமா? ஒருத்தருடைய இன்னொருத்தர் பிறரை நேசிப்பது தான், பிறர் உடம்பை நேசிப்பது, பிறருடைய உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது தான் அந்த உண்மையாக இருக்கிறது. உண்மையாக இருக்கிறது தான் அன்பு, பாசம். அது நல்லா தெரிஞ்சுக்கணும். உண்மையாக இல்லாதவங்ககிட்ட அன்பு பாசம் என்பது இல்லை என்று தான் அதன் பொருள். உண்மையாக இல்லைன்னா உனக்கு அன்பு பாசமே இல்லை, நீ அன்பானவன் கிடையாது. உண்மையாக இல்லைன்னா நீ பொய்யானவன், போலியான ஒருவள், அல்லது பெண்ணாக நீ போலியான ஒரு பெண். நீ உண்மையாக இல்லைன்னா நீ போலியான ஒரு பெண்.